டிசம்பர் மாத இறுதியில் குரு வக்கிர நிவர்த்தி அடைகிறார். ஜனவரி மாத தொடக்கத்தில் விருச்சிகத்தில் புதன் வைக்கிற நிவர்த்தியும் ஜனவரி 7 தனுசு ராசிக்கும் அவர் பெயர்ச்சி ஆகிறார். அதேபோல சூரிய பகவான் மகரத்திற்கும் சுக்கிரன் தனுசு ராசிக்கும் பெயர்ச்சியாக உள்ளனர். 12 ராசிகளுக்கும் இந்த ஜனவரி மாதம் எப்படிப்பட்ட பலன்களுடன் துவங்குகிறது என்பதை இங்கு தெரிந்து கொள்வோம். மேஷராசினருக்கு புத்தாண்டின் முதல் மாத தொடக்கத்திலேயே உங்கள் வேலை மற்றும் தொழிலில் சாதகமான பலன்கள் கிடைக்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபங்கள் பெறுவீர்கள். காதல் உறவில் ஏற்படக்கூடிய தவறான புரிதலை பொறுமையுடன் கையாண்டு உறவை தக்க வைத்துக் கொள்வீர்கள். இல்லற வாழ்வில் உங்கள் வாழ்க்கைத் துணையின் உணர்வுகளை மதித்து நடந்தால் உங்களுக்குத்தான் லாபம். ஜனவரியில் உங்களின் நேர நிர்வாகத்தை சரியாக மேற்கொண்டால் உங்கள் சிரமங்கள் எளிதாக நீங்கிவிடும். குடும்பத்திலும் பணியிடத்திலும் உங்கள் கோபத்தை விட்டுவிட்டாலே சூழல் சரியானதாக மாறிவிடும். ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்களிலும் உடல் நலனிலும் கவனம் செலுத்தவும். உணவில் கட்டுப்பாடும் சோம்பலை தவிர்ப்பதும் மிக அவசியம். ரிஷபராசிக்கு ஆண்டின் முதல் மாதமான ஜனவரியில் வருமானங்கள் பெருக வழிகள் பிறக்கும். அதே சமயம் செலவும் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது என்பதால் எல்லாவற்றுக்கும் திட்டமிடுங்கள். இந்த மாதத்தில் வீடு, மனை வாங்குவது மற்றும் அவற்றை விற்பது தொடர்பாக நல்ல லாபம் கிடைக்கும். பணியிடத்தில் மூத்தவர்களின் ஆதரவை பெற்றிடுவீர்கள். தொழில் வியாபாரத்தில் ஏற்றங்களை சந்திக்க அதிகம் செயல்பட வேண்டியிருக்கும். குடும்ப உறுப்பினர்களிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படும் போது நீங்கள்தான் அனுசரித்து செல்ல வேண்டும். கடினமான சூழ்நிலையில் புத்திசாலித்தனமான செயல்பாட்டால் வெற்றியடைவீர்கள். உங்கள் வாழ்க்கைத் துணையின் விஷயங்களில் அதிகமாக தலையிடுவதை தவிர்க்கவும். உடற்பயிற்சியில் கவனம் செலுத்தவும். மிதுன ராசினருக்கு இந்த மாதத்தில் புதிய வாய்ப்புகள் வரும். கூடவே சில சவால்களும் வரும். வேலை தேடுபவர்களுக்கு மாத தொடக்கத்தில் சில நல்ல செய்திகளை கிடைக்கும். உடல் நலம் சிறப்பாக இருக்கும். இருப்பினும் பழக்க வழக்கங்களில் கவனம் தேவை. கடினமான சூழ்நிலைகள் ஏற்படும் போதுதான் உதவி கேட்பீர்கள். அந்த சந்தர்ப்பங்களில் உங்கள் நண்பர்களின் உதவியும் ஆதரவும் கிடைக்கும். அதேபோல் பணியிடத்தில் மற்றவர்களின் பிரச்சனையை புரிந்து கொண்டு செயல்படுவது அவசியம். உங்களின் நிதி நிலைமை சிறப்பாக இருந்தாலும் வலிந்து சென்று நீங்களாகவே செலவு செய்ய துடிப்பீர்கள். வியாபாரத்தில் திட்டமிட்ட லாபத்தை பெறலாம். தொழில் கூட்டாளிகளுடன் பரஸ்பர நம்பிக்கை அதிகரிக்கும். வாழ்க்கைத் துணையின் முழு ஆதரவையும் அன்பையும் பெறுவீர்கள்.
கடக ராசியினருக்கு ஜனவரி மாதத்தின் துவக்கம் முதலாகவே திட்டமிட்டு வைத்திருக்கும் விஷயங்களில் வெற்றியை காண்பீர்கள். வரவும் இருக்கும், அதில் பாதி செலவுகளும் இருக்கும். பணம் வரும் முன்பே எதையும் திட்டமிட வேண்டாம், யாருக்கும் வாக்கு தர வேண்டாம். வியாபாரத்தில் ஏற்றத்தாழ்வுகளை சந்திக்க நேரிடும். கூட்டுத் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு பங்குதாரருடன் முக்கிய விஷயங்களை அடிக்கடி பேசி தெளிவுபடுத்தவும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் உணர்ச்சி வசப்பட்டு எந்த முடிவையும் எடுக்காமல் இருப்பதும் சூழ்நிலைகளை புரிந்து கொண்டு செயல்படுவதும் அவசியம். பணியிடத்தில் உங்களின் தனிப்பட்ட வாழ்க்கை ரகசியங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். உங்களுக்கு நல்லது செய்பவர்களைக் காட்டிலும் உங்கள் மீது பொறாமை கொள்பவர்களே அதிகம் என்பது நினைவில் இருக்கட்டும். காதல் தொடர்பான விஷயங்களில் அவசரப்படுவதை தவிர்க்கவும். திருமணமானவர்கள் குடும்பத்தில் அமைதி காத்து விட்டுக் கொடுத்து செல்லவும். எதற்காகவும் உணர்ச்சிவசப்பட்டு செயல்படாமல் அறிவையும் அனுபவத்தையும் முன்னிலைப்படுத்துங்கள். தீதும் நன்றும் பிறர்தரவாரா என்பது நினைவில் இருக்கட்டும். சிம்ம ராசியினர் ஜனவரி மாதத்தில் எந்த விஷயத்திலும் உறுதியுடன் செயல்பட்டால் சிரமங்கள் நீங்கும். வேலை தொடர்பான சவால்கள் அல்லது தனிப்பட்ட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் பொறுமையுடனும் புரிந்துணர்வுடனும் செயல்பட்டால் நிச்சயம் வெற்றி பெறலாம். வேலை மற்றும் வியாபாரத்தில் கடினமாக நினைத்த விஷயங்கள் எல்லாம் எளிதாகவே முடியும். மாதத்தின் இரண்டாவது வாரத்தில் சில முக்கிய நபர்களை சந்திப்பால் சில புதிய வாய்ப்புகளை பெறுவீர்கள். குழந்தைகள் விஷயத்தில் சில நல்ல செய்திகளை கேட்கலாம். நீதிமன்றம் தொடர்பான எந்த ஒரு விஷயத்திலும் முடிவு உங்களுக்கு சாதகமாக வரும். மற்றவர்களிடம் சிக்கியுள்ள உங்களின் பணம் கைக்கு திரும்ப வந்து சேரும். காதல் தொடர்பான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். திருமண வாழ்க்கையில் நல்லிணக்கத்தை பராமரிக்கவும். உடல் ஆரோக்கியம் சாதகமாக இருக்கும். கன்னி ராசியினருக்கு ஜனவரி மாத துவக்கம் என்பது அவர்களுக்கு செல்வம், கௌரவம் மற்றும் உறவை வலுப்படுத்தக்கூடிய சாதகமான காலமாக இருக்கும். குடும்ப பிரச்சினைகள் நீங்கி நிம்மதி பெருமூச்சு விடுவீர்கள். பூர்வீக சொத்துக்களால் மகிழ்ச்சி அடைவீர்கள். வேலையிலும் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் நெருங்கிய நண்பர்களின் முழு ஆதரவை பெறுவீர்கள். உங்கள் வேலையில் பதவி உயர்வுடன் பணியின் நோக்கமும் கூடும். தொழில் வியாபாரத்தில் லாபம் கிடைக்க வாய்ப்புள்ளது. குடும்பத்துடன் நீண்ட தூர பயணம் செய்த வாய்ப்பு கிடைக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் பிள்ளைகள் மூலம் நல்ல செய்திகள் தேடி வரும். காதல் உறவு தீவிரமாக அமையும். திருமணம் ஆனவர்களின் வாழ்வில் இனிமை அதிகரிக்கும். ஆரோக்கியத்தில் ஆபத்து இல்லை என்றாலும் கவனம் செலுத்தவும். துலாம் ராசிக்கு ஜனவரி மாத தொடக்கத்தில் நிதி விஷயங்களில் கவனம் தேவை. நிதி தொடர்பான எந்த ஒரு முடிவை எடுக்கும் போதும் உங்களின் நலம் விரும்பிகளின் ஆலோசனைகளை பெற்றுக் கொள்ளவும். உங்கள் வேலையில் வெற்றி பெற மற்றவர்களை எதிர்பார்ப்பதை நிறுத்திவிட்டு கடின உழைப்பை போடவும். இந்த மாதத்தில் வேலை செய்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்காது. தொழில் அல்லது எந்த ஒரு திட்டத்திலும் பணம் முதலீடு செய்வதை தவிர்ப்பது நல்லது. வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு சற்று காத்திருக்க வேண்டிய சூழல் இருக்கும். காதல் விஷயத்தில் துணையுடன் இணக்கமாக செயல்படவும்.
திருமண வாழ்க்கையில் இனிமையை கொண்டு வர துணையின் தேவைகளை புறக்கணிக்காதீர்கள். விருச்சிக ராசினருக்கு ஜனவரி மாத துவக்கம் சில திருப்புமுனைகளை கொண்டதாக இருக்கும். அதிக பணவரவும் அதிக செலவும் மாறி மாறி வந்து குழப்பத்தை தரக்கூடிய சூழல் உண்டாகும். அதனால் இந்த மாதத்தில் தேவையற்ற செலவுகளை தவிர்த்து சேமிப்பை வலுப்படுத்தவும். பணியிடத்தில் வெற்றி அடைய மேலதிகாரிகளுடன் இணைந்து செயல்படவும். இல்லையெனில் பெரிய பிரச்சனையை சந்திக்க நேரிடும். மற்றவர்களின் விஷயத்தில் தலையிடுவதை தவிர்க்கவும். திருமண வாழ்க்கையில் மனைவியுடன் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். நல்லிணக்கத்துடன் எதிலும் செயல்படவும். ஆரோக்கியம் இந்த மாதம் சாதகமாக இருக்கும். தனுசு ராசியினருக்கு ஜனவரி மாத துவக்கத்தில் நேரத்தையும் பணத்தையும் நிர்வகிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கும். இந்த மாதம் உங்களுக்கு அதிக வேலைப்பளு ஏற்படும். உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்ய புத்திசாலித்தனமாக பணத்தை செலவிடுங்கள். அலுவலகத்தில் உங்களை இலக்கை அடைய கடினமாக உழைக்க வேண்டியதிருக்கும். தொழிலை விரிவுபடுத்தும் விஷயத்தில் எந்த ஒரு முடிவை எடுக்கும் முன் சற்று நிதானித்து சிந்தித்து எடுக்கவும். நிபுணர்களின் ஆலோசனை பெற்றுக் கொள்ளவும். குடும்பம் தொடர்பான விஷயங்களில் பொறுப்புகள் சுமையாக தோன்றும். தாம்பத்திய உறவில் இனிமையும் நல்லிணக்கத்தையும் பேண நீங்கள்தான் முன்வர வேண்டும். மகர ராசியினருக்கு ஜனவரி மாதத்தில் ஏலை மற்றும் வியாபாரத்தில் நல்ல பணவரவு உண்டாகும். கடன் வாங்குவது, கொடுப்பது போன்றவற்றை தவிர்க்கவும். திருமண வாழ்க்கையில் இனிமை இருக்கும். கடினமான சூழலில் வாழ்க்கை துணையின் முழு ஆதரவு கிடைக்கும். பணியிடத்தில் கூடுதல் பணி சுமை ஏற்படும். இலக்கை அடைய கூடுதல் கடின உழைப்பையும் முயற்சியையும் செலுத்த வேண்டியிருக்கும். வேலையில் வெற்றி அடைய தடைகளுக்கு பயப்படாமல் தைரியத்துடன் எதிர்கொள்ளுங்கள். குடும்ப உறுப்பினர்களின் உணர்வுகளை புரிந்து நடந்து கொள்ளவும். மாணவர்களுக்கு படிப்பில் வெற்றி பெற கடுமையாக உழைக்க வேண்டியதிருக்கும். கும்ப ராசியினருக்கு இந்த மாதத்தில் பெரியவர்கள் அல்லது செல்வாக்கு மிக்க நபர்களின் உதவியால் நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். இதன் மூலம் முழு உற்சாகத்துடன் உங்கள் இலக்கை அடைய முயற்சி செய்வீர்கள். உங்கள் ஆரோக்கியத்தில் சிறப்பு கவனம் செலுத்துவீர்கள். இந்த மாதத்தில் உணர்ச்சி வசப்படாமல் எந்த ஒரு வேலையையும் சரியாக திட்டமிட்டு செய்வது அவசியம். இந்த மாதத்தில் சொத்து தொடர்பான சில சர்ச்சைகளை சந்திக்க நேரிடும். அது தொடர்பாக முடிவு எடுப்பதில் குழப்பம் ஏற்படும். உங்கள் வாழ்க்கை துணை அல்லது காதல் துணைக்கு பரிசுப் பொருட்களை வழங்க நினைப்பீர்கள். திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும்.
மீன ராசியினருக்கு இந்த மாத தொடக்கம் முதலாகவே தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். கடன் வாங்குவது, கொடுப்பதை தவிர்க்கவும். திருமண வாழ்க்கையில் இனிமை இருக்கும். வேலை சம்பந்தமான சில சவால்கள் மற்றும் குடும்ப பிரச்சனைகள் வந்து போகும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் விவேகம் மற்றும் பொறுமையுடன் செயல்படுவது அவசியம். வேலை செய்பவர்களுக்கு வேலை பளு இருக்கும். உங்கள் நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும். சிலருக்கு வேலையில் இடம் மாறுதல், வெளிநாட்டு பயணம் அல்லது புதிய பொறுப்புகள் கிடைக்க அதிக வாய்ப்புள்ளது. அரசியலில் பெரிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதில் வெற்றி அடைவீர்கள். காதல் விஷயத்தில் புதிய தொடர்புகள் உருவாகும். அலசி ஆராய்ந்து பார்த்து கவனத்துடன் நடந்து கொள்ளவும்.